Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து வெந்தய கீரை புலாவ் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையாகவே இது வந்து வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம அந்த வதக்கும் போதே அதோடய ஃப்ளேவர், அந்த கீரையோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நான் ஒரு சிம்பிளான வீடியோ தான் இன்றைக்கி போடுறேன். யாருக்கெல்லாம் இதோட ரெசிபி வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் ஃபுல் வீடியோ போடுறேன். பாருங்கள், இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. ஸோ இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாகவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நான் ரெசிபி வந்து யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது உண்மையாகவே வந்து இந்த புலாவ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் கூட. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் ரைஸ் கொஞ்சம் கூட போட்டுட்டேன். எண்ணெய் நிறைய போட்டிருந்தேன், ரைஸ் கூட போட்டதால் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் நிறைய வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம். உண்மையாகவே இது வந்து வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். பட்டாணிலாம் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து இந்த ரெசிபி வேணும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரெசிபி போடுறேன். வெந்தய கீரை புலாவ் சுட சுட ரெடி ஆயிருக்கு. யாருக்கெல்லாம் என்னோடய சேனல் பிடிச்சிருக்கோ லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.